ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு siragadikka aasai நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு வழியாக ரோஹிணி மாட்டிக்கிட்டாங்கப்பா. மீனா பட்டு பரேட் எடுத்துட்டாங்கன்னு பார்த்தா கடைசியில் கனவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரோஹிணி வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. மனோஜ் என்ன ஏது அப்படின்னு கேட்கவும் இந்த மாதிரி அப்பா கனவுல வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து பயந்துட்டு ஒரு வேளை நீ பார்க்க வரலன்னு சொல்லிட்டு அவர் பேயா வந்து பயமுத்துறாருன்னு சொல்லிட்டு செருப்புலாம் எடுத்துகிட்டு வந்து ரூமில் போட்டு வைக்கிறாரு. அடுத்த மறுநாள் போயிட்டு வித்யா கிட்ட இருந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கனவு வந்துச்சு, அது கனவுன்னு தான் எனக்கு உயிரே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, கனவுல நீ அடி வாங்கின சரி, எனக்கு எந்த அடியும் விழலையே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா அப்பவும் சேஃபாக வந்து ப்ளே பண்ணுறாங்க. அடுத்த சீனில் வந்து முத்து வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அந்த தாத்தா பாட்டியை வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து அடித்து அந்த இடத்த விட்டு காலி பண்ண வைக்கிறாரு. பாட்டிக்கு வந்து அடிபட்டுடுது. முத்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த போலீஸ் வந்து முத்து வந்து வார்ன் பண்ணிட்டு போகிறாரு, இருடா உன்னை ஒரு வழி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டல் பாட்டி அட்மிட் பண்ணிடுறாங்க. பாட்டிக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அடுத்த சீனில் முத்து வந்து வீட்டுக்கு வராரு. ரோஹிணி வந்து அவங்க உண்மையான அப்பாவோட ஃபோட்டோ அவங்க அம்மாட்ட கேட்டு வாங்கி அதை இவர் தான் மலேசியா அப்பா சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அழுது சீன்லாம் போடுறாங்க. எல்லாருமே வந்து அஞ்சலிலாம் செலுத்துகிறாங்க. நம்ம முத்து வந்து பார்த்துட்டு அவருக்கு எப்போ மாதிரி சந்தேகம் வந்து போயிடுது. என்ன இது, இவரை பார்த்தா ஃபாரின் ஆள் மாதிரியே தெரியல, ஏதோ பக்கத்து வீட்டு அங்கிள் மாதிரியே இருக்காரே அப்படின்னு சொல்லவும் உடனே ரோஹிணி அலர்ட் ஆயிடுறாங்க. பாருங்க ஆண்டி, எப்போ பார்த்தாலும் என் விஷயத்தில் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காரு. இது அவர் வந்து ஊர்ல இருந்து அங்கே போய் செட்டில் ஆனவர் தானே, இது அது அவர் மிடில் ஏஜில் எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. அந்த டைம் பார்த்து போலீஸ்காரங்க வந்து நீ போலீஸ்காரனை கை நீட்டி அடிப்பியா, வா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து இழுத்துட்டு போயிடுறாங்க. அண்ணாமலை சார் இருங்க, என்ன ஏது பிரச்சனைன்னு கேட்கவும் இந்த மாதிரின்னு நடந்தது வந்து சொல்கிறாங்க. இவன் சும்மாவே இருக்க மாட்டான் போல, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து திட்டுறாங்க. அதெல்லாம் ஒரு நியாயம்னு இருக்க வேணாமா, வயசானவங்களை போய் கை நீட்டி அடித்தா அதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி தான் எங்கள் பாட்டி என்னை வளர்த்துருக்காங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஸ்டேஷனுக்கு வந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. அண்ணாமலை சார் நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேணாம்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. ரவியை வந்து ஸ்ருதி வந்து ரவியை போக சொல்கிறாங்க. அவங்களும் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் மீனா வந்து பின்னாடியே கிளம்புறாங்க. ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா இவங்களும் ஏதாவது பிரச்சனை வரும்னு பார்த்தா அங்கே நம்ம மனோஜ் போய் நின்று ஏதோ கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அவர் பேசுனது பிடிக்காம எல்லா போலீஸ்காரங்களும் பலார் பலார் பலார்னு அறையிறாங்க. கடைசி வரைக்கும் அவர் என்ன சொல்ல வந்தாருன்னு மட்டும் தெரியல. ரோஹிணி வந்துட்டு ஐயோ அவர் ஏதாவது தெரியாமல் பேசினா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வந்துட்டு மனோஜ் திட்டுறாங்க, நீ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா பாரு, நீ என்னவோ பேசி வச்சதால இப்போ நம்ம கேஸை தேவையில்லாமல் போட்டு இழுத்தடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் வந்து இன்ஸ்பெக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு இவங்க என்னெல்லாம் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம முத்துக்கு இருந்த பிரச்சனையிலும் வந்து அவங்க அண்ணன் அடி வாங்கினதை பார்த்து செம குஜாலாக இருந்துருச்சு. இன்றைக்கி எபிசோடு தானே முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு நல்லா நடக்க பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.